அத்தை, நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரவா?
போயிட்டு வாப்பா. இன்னைக்கு எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கயலோட அத்தை பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லியிருந்தோமா. திங்கக்கிழமை கல்யாணம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை வந்து இன்னைக்கு சடங்கு வச்சுருக்காங்க. நான் 2 நாளைக்கெல்லாம் எங்கள் மாமியாரை விட்டுட்டு போக முடியாது. அதனால இன்னைக்கே கயலு இப்போ காலையிலே கிளம்பிட்டாங்க. கயலும் எங்கள் பையனும் போகிறாங்க. போய் சடங்கெல்லாம் அப்பப்போ நம்ம கிராமப்புறத்தில் எப்படியெல்லாம் சடங்கு சுற்றுறோம்னு வீடியோ எடுத்து போடுவாங்க. நீங்கள் பார்க்கலாம். பாய்.
சித்தி.
வாங்க வாங்க.
சடங்குக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க சாமி?
என்ன பாப்பா, நீ லேட்டா வர்ற?
வேலை.
நீ இருந்தீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும்ல.
என்னென்ன எடுத்து வச்சிட்டு இருக்கீங்க?
வாழைக்காய் இது பண்ணுவோம்ல, சுத்துவோம்ல, அதுக்கு எடுத்து வைக்கிறேன்.
சரி.
படி விளக்கு பண்ண நீங்க இல்ல இல்லப்பா. காலையில பந்தக்கால் 4 6:30 போட்டுட்டோம்.
சரி சரி.
மேட்டுப்பாளையத்துல இருந்து ஆத்தாலாம் வந்தாங்க. போட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காங்க. அடுத்தது சடங்குக்கு ரெடி பண்றோம். 10:30 12க்குள்ள சுத்திடுவோங்க. இந்த வாட்டி தான் யாருக்கும் ரொம்ப சொல்லலையே.
ஆமா.
அம்மா வீட்டுக்கு மட்டும் எல்லாமே எல்லாம் உடம்பு முடியாம இருக்கே.
வேற என்னென்ன சித்தி ரெடி பண்ணணும்? வாழைக்காய், அப்புறம்?
வாழைக்காய் இது பண்ணிட்டு, கலசம் எடுத்து குங்குமம் ரெடி பண்ணிட்டு, பருப்பு சாதமும் புட்டும் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி.
எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது அதை இது பண்ண வேண்டியதுதான். அஞ்சு இது வச்சு பாப்பா உட்கார வச்சு அருகம்புல் வச்சு சுத்த வேண்டியதுதான்.
சரி சரி, ரெடி பண்ணுங்க எல்லாம்.
ஆ, சரிப்பா.
எல்லாம் ரெடி பண்ணிட்டியா சித்தி?
எல்லாம் ரெடியா இருக்குப்பா.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பொண்ணை அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்க வேண்டியதானே?
ஆமா, உட்கார வைங்க. அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சோன்னா விளக்கு.
வரிசையா எடுத்துட்டு வந்தாச்சு.
சுந்தர் மாமா. அம்மா கொஞ்சம்.
வாங்க, வாமா.
மாமா, வாங்க மாமா.
பாப்பா.
வாங்க மாமா. வாங்க. சின்னாக்கா.
இவங்க தான் கல்யாண பொண்ணு. புடவைய சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க போவோம்.
வாங்கி
இல்ல, இல்ல, நீ பிடிங்க.
இந்த பாரு.
போடு. முடி ஒரு பக்கம்.
இருங்க இருங்க.
இங்க பாருங்க.
மாலை போடுற மாதிரி இல்லை.
வழக்கு வழக்கு இருக்கு. இந்த நவத்துங்க.
வள்ளி வா.
அது ஒண்ணு.
ஓரமா தான் வச்சிருக்குமா.
அம்மாச்சி இல்ல, நான் பார்த்துட்டு இருக்கேன், எதுவும் இல்ல.
பின்னாடி.
அம்மாச்சி, நான் பார்த்துட்டு
இங்க காட்டு பாய்.
இரு படி. டிபார்ட்மெண்ட் உன் டிபார்ட்மெண்ட் வந்து பொட்டு வச்சுட்டு அப்புறமா சேர்ந்து அம்மாவும் சேர்ந்து எடுத்து கொடுப்பாங்க கையில. அதுக்கப்புறம் எல்லாரும் வைக்க வேண்டியதான். சுத்திட்டு அப்புறம் பொட்டு வச்சுட்டு பொங்கல் அஞ்சு பேர் சுத்த வேண்டியதான். அஞ்சு பேர், ஏழு பேர், எட்டு பேர்.
சந்தனம் வச்ச கையில தான் எடுத்து கொடுப்பாங்க. சந்தனம் வச்ச கையில தான் எடுத்து கொடுப்பாங்க. ஸ்பூன் வேற கேட்குறேன் நீ.
மேல ஒரு கை பிடிச்சிக்க. வேற விளக்குல ஒரு கை. குடு. விளக்குல ஒரு கை, மேல ஒரு கை பிடி. மடியில வச்சுக்கோமா கீழே. அவ்வளவுதான். இந்தாங்க துணி. விளக்கு பார்க்க தான் இங்க.
ம் ம் போம்மா. ஆ ஆ இல்லை, இது முடியாது.
சுத்துங்க.
சுத்து சுத்தி விடு, சுத்தி விடு, சுத்தி விடு நீ.
மலராத்தா.
சுத்தி வாங்க நீ.
அத்தா போங்க. ஆ?
பொங்கல்.
போ, அந்த முடிஞ்சாலும் போ.
நீ சுத்திரு சித்தி. வாங்க பெரியப்பா.
இருங்க இருங்க, போலாம்.
இது பகையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு.
ஒரு பக்கம் அக்கா, ஒரு பக்கம் அத்தை.
அம்மிகளுக்கு சொன்னேன்.
சரி சரி.
இப்படி சொல்லி விட்டு
இருந்தாலும் தாரா பவியோட தாரான்னு இஷ்டம் உனக்கு. சொல்லுடி, வாய் தரடி.
நிலைக்கு இந்த
வேண்டாம் வேண்டாம், வம்புல எல்லாம் நான் ஈடுபடலை.
சரி வந்து பொட்டு வைங்க. தம்பி வாங்க.
ஆராய்ச்சி நேரம் கண்ணை மறைச்சு விட்டாரு.
மாமா இருக்காங்க.
நான் எல்லாரும் வைங்க. அண்ணா வைங்க.
தலை சுத்துதான்.
தண்ணியை மட்டும் அப்பப்போ ஊத்திக்கோ.
அப்படிதான் வச்சிருக்கேன். அதோ பாருங்க.
ரெடியா?
மாலை ரெண்டு போட்டு விடு.
மாமாலாம் வந்து பொட்டு வைங்க.
பணம் பொட்டு வச்சுட்டீங்களா? பணம் வச்சு விடு. எனக்கு பொட்டு வச்சு.
மண்டை.
எனக்கு கூட நீ வா.
இதான் யூடியூப் இருக்கிற பொண்ணு அவங்களுக்கு.
இங்க பாருங்க.
எழுதிக்கணும் புவி.
ஏய், இது மறைச்சுக்குது என்ன போட்டோவே கூடாம.
சினிமாவுல இருக்கிறவங்க கூட வாயெல்லாம் தலை.
தடி தடி பொட்டாது வையண்டி. வச்சிட்டியா? தம்பி மட்டும் வைக்கிறாங்க.
தலை அங்க பாக்குற தலையை காணோம்.
நான் வச்சிட்டேன்.
எல்லாரும் அவங்கள சொல்லு.
ஏன் நடக்காது?
நான் புடிச்சுக்கிறேன் மாமா. கொண்டாங்க.
இங்கதான்.
ஆ, ரைட் ரைட். ஆ ஆ ஆ மாமா சரி இல்லை.
அதான் லேடிஸ்.